நல்வரவு மக்களே, நான் உங்கள் MASTER CHEF CHAND BASHA. இன்னைக்கு நாங்கள் VLOG பண்ண தடாக்கு வந்திருக்கிறோம். தடாவில் உள்ள மதீனா மட்டன் ஸ்டாலுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம். வாங்க கடைக்கு போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃபயாஸ் பாய்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
என்ன எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம யாரை சந்திச்சிருக்கிறோம்னா, இங்கே மதீனா மட்டன் ஸ்டால் தடாலேயே ரொம்ப ஃபேமஸ், ஆந்திராவோட பார்டர், அவரை தான் சந்திக்க வந்திருக்கிறோம்.
ஆந்திரா.
இப்போ கறியை பற்றி அவர் விளக்கத்தை சொல்லுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பேர் ஃபயாஸ் அகமது. TADA என்னுடைய சொந்த ஊர். என் கடை பேர் வந்து Madina mutton and chicken stall. ஆந்திராவில் பார்டரில் தடான்ற ஊரில் இருக்கிறோம். நாங்கள் தமிழ்நாடெல்லாம் கூட ரொம்ப இடத்துல நாங்கள் கறி சப்ளை பண்ணுறது உண்டு. என் சான்பாய் வந்து என்னுடைய நல்ல நண்பர். அவருடைய தம்பி மகளுக்கு கல்யாணத்துக்காக கறி வேணும்னு சொன்னாங்க. சரி வாங்க கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னோம். வந்தாங்க. நான் ஆந்திரா கடப்பா பக்கத்தில் பைதுக்கூர் என்ற ஊர்லேருந்து ஆடு கொண்டு வந்தேன். இந்த கறி வந்து ரொம்ப சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மண்ணுடைய சுபாவத்தினால அந்த ஆடு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நேர்முகமாக பார்க்கலாம் வாங்க.
மக்களே, இப்போ ஃபயாஸ் பாய் நேரடியாகவே வந்து ஆட்டை போய் காட்ட போகிறாரு. வாங்க பார்க்கலாம். ஃபயாஸ் பாய் ஆடை பார்த்துட்டோம்.
ஆ
இதில் ஒரு ஆட்டுக்கு என்ன பாய் வரும்? நிகா சொல்லுவீங்களே, அது எப்படி?
ஆமாம் பாய்,
அது எடை வர்ற கணக்கா எப்படி அது?
ஆமாம் பாய்.
ம்
ஒரு ஆடுனுடைய வெயிட்டு எவ்வளோன்றதை வந்து அதுக்கு வந்து நிகான்ற எங்களுடைய மொழி, இந்த கறி கடைக்காரருடைய பேசுகிற மொழி அது நிகான்ற மொழியில் பேசுவோம் நாங்கள் அதை.
ம் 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 ம்
அது வெயிட்டு கணக்கு அது ஆக்சுவலாக. அதை வந்து இந்த ஆடு வந்து மேக்சிமம் 15லேருந்து 14 கிலோ மேக்சிமம் வரும்.
ம்.
14 கிலோ டெஃபினட்டாக வரும். அந்த கறி வந்து சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்கும். அந்த கடப்பா மைதுக்கூர்ன்ற ஊர் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மண்ணினுடைய சுபாவம், அந்த தண்ணியினுடைய சுபாவம், கறி வந்து அந்த அளவுக்கு இன்பமாக இருக்கும், சுவையாக இருக்கும், சாப்பிட ரொம்ப அற்புதமாக இருக்கும். எல்லா இடத்துலையும் ஆட்டுக்கறி கிடைக்கும். ஆனால் அந்த ஆந்திராவில் அந்த பகுதியில் உள்ள அந்த மண் தண்ணியினுடைய சுபாவத்தினால கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃபயாஸ் பாய் சொல்கிறது போல் அவர் சொன்ன ஊர் என்ன ஊர் சொன்னீங்க பாரு?
கடப்பா மைதுக்கூர்.
கடப்பா மைதுப்பூர். ஸோ அந்த உள்ள ஆடு வந்து 14 கிலோ உள்ள ஆடு இருந்தாலும் 15 கிலோ உள்ள ஆடு இருந்தாலும் கறி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் சில ஊர்களில் வந்து 8 கிலோ 10 கிலோ ஆடே வந்து சுவையாக இருக்கும். அதுக்கு மேலே இருந்தால் கொஞ்சம் கறி வந்து கொஞ்சம் ரஃப்னஸ் இருக்கும், ஹார்ட்னஸ் இருக்கும்.
கரெக்ட் தானே ஃபயாஸ் பாய்?
ஆமாம் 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 ஆமாம்.
ஃபயாஸ் பாய், ஆட்டை பற்றி தெரியாத விஷயங்கள்லாம் நல்ல விவரமாகவே சொன்னீங்க.
ஓகே ஓகே ஓகே.
ரொம்ப நன்றி.
சரி.
நாளைக்கு நிக்காகு நல்ல பீஸு ஜம்முன்னு இருக்கிற மாதிரி கட் பண்ணி 80 கிராம் 70 கிராம் சைஸில் கட் பண்ணி கொடுத்துருங்க.
ம். இன்ஷா அல்லா. ஓகே, இன்ஷா அல்லா.
அதே போல் கண்டிப்பாக உங்களுக்கு விருந்து இருக்கும், நீங்களும் அந்த விருந்தில் கலந்துங்க.
ம். கண்டிப்பாக.
நாளைக்கு கண்டிப்பாக சந்திப்போம்.
இன்ஷா அல்லா, கண்டிப்பாக. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். மக்களே, நாங்கள் அக்பரியா பள்ளிவாசல் சூலூர்பேட்டாவில் இருக்கிறோம். இவர் என் மகன் மாஸ் அகமது. இவர் தான் இன்னைக்கு என் கூட வீடியோவில் இருப்பார், விலாகில்.
என் பேர் மாஸ் அகமது. நான் நியூ காலேஜில் கரண்ட்லி பிகாம் சிஎஸ் பர்சியூ பண்ணிகிட்ருக்கேன், ஃபைனல் இயர். நான் ஆக்சுவலி இந்த ஃபீல்டில் வந்து ஒரு 8 இயர்ஸாக இருக்கேன். ஸோ அப்பா கூட இன்றைக்கி நம்ம கூடயே இருப்போம், வாங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு கலக்கலான மட்டன் பிரியாணி தான்.
ஓகே டேட், இன்ஷால்லா செஞ்சிடலாம்.
பாருங்க, இப்போ 4 சட்டி வச்சிருக்கிறோம். ஒரு ஒரு சட்டிலையும் 30 30 கிலோ செய்ய போகிறோம். நேற்று ஃபயாஸ் பைய போய் அந்த கறி கடையில் பார்த்தோம், ஆடாக பார்த்தோம். அந்த ஆடை வந்து இப்போது அவர் கறியாக வெட்டி கொடுத்துக்கிறாரு. அந்த கறியை பார்ப்போம் வாங்க. நேற்று அவர் சொன்னது போலவே கறி ஃபர்ஸ்ட் கிளாஸாக கொடுத்துருக்கிறாரு. அதே போல் சைஸ் வந்து கேக் துண்டு மாதிரி வெட்டி கொடுத்துக்கிறாரு.
ஆளுக்கு 2 பீஸ் வச்சா நறுக்குன்னு இருக்கும்.
மாஸ் கிட்டத்தட்ட 8 வருஷமா இந்த கேட்ரிங்கில் கூட இருக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட இந்த நாங்கள் அடுப்பு இங்கே செட் பண்ணி வச்சிருக்கிறோம். இது எப்படி இந்த செட் பண்ணுற வகை, எதுக்காக மண்ணு இங்கே கீழே போட்டிருக்கு, அதை பற்றி மாஸ் அவர்கிட்ட கேட்போம். சொல்லுங்க மாஸ்.
இது எதுக்கு மண்ணு கீழே போடுறோன்னா, இது வந்து சிமெண்ட்டு தரை. சிமெண்ட்டு தரையில் என்ன ஆகும்னா, நம்ம அடுப்பு பற்ற வச்சோடனே அந்த ஹீட்டில் வெடிப்பு உண்டாகும். வெடிப்பில் சில டைமில் கல் வந்து வெடித்து ஆளுங்களுக்கு காயம் பட்டு ரொம்ப கஷ்டங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு, சிரமங்கள்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். அதுக்காக தான் நம்ம முன்னாடியே இப்போ சேஃபாக மண்ணெலாம் போட்டு அதை ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மண் வந்து அந்த ஹீட் ஃபுல்லாக வாங்கிடும், அந்த இரும்பில் இருக்க ஹீட் வாங்கிடும். ஸோ கீழே இருக்கிற தரைக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. நம்ம சமைச்சிட்டு போனாலும் திருப்பி பெருக்குனா அந்த தரை பழைய மாதிரி இருக்கும், நம்ம வேலையும் பக்காவாக முடிஞ்சிடும். அப்பா, இது எதுக்கு இந்த கட்டை வந்து எப்போவுமே இப்படி தான் வைக்கணும்னு சொல்லுவீங்க? இது மட்டும் ஏன் கொஞ்சம் அடிக்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த வாட்டி அடுக்கிறது?
பொதுவாக வந்து விறகு பயன்படுத்துறதுல சில பேர் அதோட வேர் வருதே, வேர்க்கட்டை யூஸ் பண்ணுவாங்க. அவங்களோட நம்பிக்கை என்னன்னா, வேரில் வந்து நெருப்பு கொஞ்சம் கங்கு கிடைக்கும்னு சொல்லி. அது அவுட்டோரில் செய்யும்போது கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல் தான். ஏன்னா நல்லா காற்றடிக்கும் போது அந்த மாதிரி வேர்க்கட்டை வச்சு எரிச்சோன்னா கொஞ்ச நேரம் நின்று எரியும், சீக்கிரமாக கட்டை எரிஞ்சு காலி ஆகாது. அதே போல் கொஞ்சம் இன்டோரில் சமைக்கும்போது இந்த மாதிரி பத்த மாதிரி கட்டை வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேர் கட்டை வச்சு நம்ம வெளியே பக்கமாக அடுக்கி வச்சா ஓகே. ஆனால் இந்த பத்த சவுக்கு பத்த கட்டை இருக்க விறகு, இது வந்து இந்த மாதிரி அடுக்கி அடுப்பு வைக்கிறதால நம்ம அடுப்பு பற்ற வைக்கல நடுவுலையே எப்படி அந்த கேஸ் அடுப்பில் ஃப்ளேம் எப்படி உள்ளேருந்தே வரும் அதே போல தான் எரியும். அதால் கட்டை சேவ் ஆகும். இப்போ 4 சட்டிலையும் வெங்காயத்தை போட்டு வச்சுருக்கோம். இதை பற்றி மாஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
சின்ன சமையல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு சட்டியை வச்சுட்டு அந்த சட்டி சூடான பிறகு எண்ணெயை போடுவோம். பட் இப்போ பெரிய சமையல்லாம் அப்படி தேவையில்லை. எண்ணெயை வெங்காயம் அது பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டுட்டு கூட ஏற்றலாம். ஏன்னா அதோடைய ஹீட்டை வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். பேர்னிங்கு அந்த ஃபயரு அந்த எப்படி சொல்கிறது, அந்த ஹீட்டு ஸ்பீடாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை. அதுவே வந்து சின்ன சட்டி பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு வந்து ஹீட்டு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சட்டி சூடாக வச்சு அப்புறமா எண்ணெயை சூடு பண்ணுவோம்.
அடுப்பு நல்லா தக தகன்னு எரியுது பாருங்க. இப்போ சட்டியை ஏற்றிடலாம். மாது பிரியாணியில் வெங்காயத்தை என்ன சைஸில் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டுன்னு இல்லைங்க, வந்து மெலிசான சைஸ்லேயும் போட்டுறக்கூடாது, ரொம்ப தடிசான சைஸ்லேயும் போட்டுறக்கூடாது. மீடியம் சைஸில் அடித்தாதான் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக வதுங்க வதுங்க பக்காவாக டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெயிலேயே அது வந்து ஃப்ரை ஆகிற மாதிரி இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா போட்டுடலாம்.
ஸ்டார்ட் போடுங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு போட்டோம். அது இஞ்சி பூண்டும் வதங்கின பிறகு தான் இப்போ தக்காளி மசாலாலாம் போட்டுருக்குறோம். இப்போ ஒரு 10-15 நிமிஷம் இது கொதித்த பிறகு தான் கறியை போடும். இந்த வெங்காயமும் தாளிப்பு வந்துச்சு பாருங்கள், பொன்னிறமாக வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ இஞ்சியை பூண்டு மசாலா போட்டுடலாம்.
இப்போ இந்த ரெண்டு மசாலா கறி போட்டோம்ல, அது நல்லா வெந்துச்சு. இப்போ அரிசியை போட்டு தம் போட போகிறோம். அதே போல் இது ரெண்டு மசாலாவும் தாளிச்சு வச்சிருக்கிறோம். இதில் இன்னும் மசாலா கொதிச்சோன்னா கறியை போட்டு
இப்போ அரிசி வந்து உலையில போட போறாங்க. ஒலை கொதிக்குது, போடுங்க பேபி. இப்போ இதுல உப்புலாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு நம்ம வந்து சாப்பாடு தம் அடிச்சிருவோம். இப்போ அரிசி வந்து நம்ம உலையிலேருந்து எடுத்துட்டு இருக்கோம். இந்த அரிசி வந்து கால்வாசி தான் வெந்திருக்கும், சரிங்களா? இதுதான் நம்ம வந்து பிரியாணிக்கு தம் போட யூஸ் பண்ணுவோம்.
இதில் வடி வந்து இதில் பாதி அதில் பாதி போட்டிருப்போம். அது ஏன்னு உங்களுக்கு நான் வந்து இப்போ கிளாரிஃபை பண்ணுறேன். இப்போ வந்து சாப்பாடு எடுக்க எடுக்க ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் எடுக்கிற சாப்பாடு வந்து ரொம்ப அரிசியாக இருக்கும், நெக்ஸ்ட் எடுக்கிற சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்திருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு சாப்பாடு லேயர் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வந்திருக்கும். அதனால அதில் பாதி இதில் பாதின்னு போட்டு லெவல் பண்ணுவோம். இல்லைன்னா ஒரு சாப்பாடு அரிசியாகவும் இன்னொரு சாப்பாடு வந்து உங்களுக்கு தம்மு குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதுக்கு தான் இப்போ தம் போட போகிறோம். மூடுங்க. இது ரெண்டாவது சட்டி, இதையும் தம் போட போகிறோம். முடியுது. அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டு சட்டி தம் போட்டாச்சுப்பா. இப்போ இந்த சட்டியில் என்ன பண்ண போகிறோம்?
இப்போ இதில் மசாலா நல்லா கொதிச்சிச்சு. இதுலேயும் கறியை போட்டு ஒரு 1/4 மணி நேரம் பிறகு இதுவும் தம் போட்டுருவோம்.
ஓகே.
உப்பு பார்த்துக்கலாம் பாய். மேலே வெயிட் வைக்காதப்பா, கொஞ்சம் கூட.
அதில் போடு. ஓ போடு. மக்களே, டிரான்ஸ்பேரண்டான இடத்துல இப்போ நீங்கள் சமைக்கிறத உங்களை நேரடியாக காமிச்சிட்டோம். உங்களுக்கு ஒரு கண்காட்சியாகவே இருந்திருக்கும். இப்போது இந்த ஏற்கனவே 2 சட்டி தம் போட்டிருக்கிறோம். அடுத்தது இங்கே 2 சட்டி இப்போ தம்மில் இருக்குது. தம் போட்டு கிட்டத்தட்ட அந்த முதல்ல போட்ட தம் வந்து 1/2 அன் ஹவர் ஆகுது. அது எடுத்து பார்ப்போம் சாப்பாடு. அதில்.
இறைவனுடைய கிருபையால் 4 சட்டி சாப்பாடும் தம் போட்டுட்டோம். அதே போல் 2 சட்டி சாப்பாடு தம்மும் உடைச்சிட்டோம். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் விருந்து தொடங்க போகுது. மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்கள் MASTER CHEF Chand Basha.
Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க.